வணக்கம் நண்பர்களே. முத்தங்கள் அவை எப்படியெல்லாம் மனித உடலில் மாற்றங்கள் செய்கின்றன, அதில் இருக்கும் மருத்துவ குணங்கள் என்ன, முத்தத்தில் மருத்துவ குணங்கள் இருக்கிறதா, இது என்ன செய்தி என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் முத்தத்தில் மருத்துவ குணங்கள் உள்ளது. இது ஒரு மருத்துவ விழிப்புணர்வு பகுதி. அதனால் எந்த இடத்தில் ஒரு மனித, ஒரு ஆணோ பெண்ணோ எந்த இடத்தில் முத்தம் பகிர்ந்து கொண்டால் மனம் மிகுந்த உற்சாகம் அடையும் என்பதை குறித்த ஒரு சிறிய அலசல் தான் இந்த வீடியோ, இந்த பதிவு. இது வரைக்கும் நம்ம சேனல் Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்க, அப்போ தான் பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ரைட். இந்த மு முத்தங்கிறது ஒரு மா மருந்து. அது அது உடலுறவின் போதுதான், ஒரு உடலுறவின் போது மட்டுமே பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயம் அல்ல. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் முத்தங்களை பரிமாறிக்கொள்ளலாம். இணை என்று சொல்கிறாங்க இல்லையா, வாழ்க்கை இணையோடு, கணவன் மனைவியோடு, மனைவி கணவனோடு, இப்படி தான் நான் முத்தங்களை எங்கே வேணாலும் பகிர்ந்து எப்போவுமே பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொன்னதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிடக்கூடாது இல்லையா, அதுக்காக தான் அதை சொல்லிக்கிறோம். சரி, முத்தங்கள் மருத்துவ பதிவு கொண்ட மருத்துவ ஒரு குணங்கள் கொண்டது அப்படின்னு சொல்கிறோம். இதில் ஒரு மருத்துவ பலன்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா அப்படின்னு கேட்டிருந்தேன். அது என்ன மருத்துவ குணம்? சும்மா போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறதா? இல்லை. ஆக்சிடோசின் ஹார்மோன், அதாவது ஆக்சிடோசின்ற ஹார்மோன் வந்து உடலுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஹார்மோனுங்களை ஒன்று. இந்த ஆக்சிடோசின் ஹார்மோன் அதை தூண்டி விடுறது இந்த முத்தங்கள். அப்போ ஆக்சிடோசின் எதுக்கு தேவைப்படுதுன்னா, அந்த காம உணர்வுகள் அதிகம் அதிகமல்ல, காம உணர்வுகள் தூண்டப்பட்டு மனிதன் உடல் உறவுக்கு ஒரு ஆணோ பெண்ணோ தயாராகுவதற்கு இது போன்ற சில ஹார்மோன்ஸ் வந்து சுரக்கணும். அதில் ஒன்று ஆக்சிடோசின்னு மருத்துவர்கள் சொல்கிறாங்க. அதை தூண்டுறதே முத்தம்தான். முத்தமிட்டவுடன் உடனடியாக சிக்னல் கிடைச்சிரும் மூளைக்கு, இந்த உடல் உடல் உறவுக்கு தயாராகிறது எதிர்பாலினத்தோடு மனைவியோடு அப்படின்னு. அப்போ அந்த இதை தூண் அந்த சிக்னல் அங்கே போய் சேரணும்னா இந்த ஆக்சிடோசின் போன்ற ஹார்மோன்கள் சுரக்கப்பட வேண்டும். சரி, இதை வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் கொடுங்கன்னு சொல்கிறீங்க. ரொம்ப களைத்து போய் வர்றாங்க, ரொம்ப களைத்து டயர்டாகி ஒர்க் பண்ணி வர்றாங்க. ஒரு முத்தம் பரவசத்தை ஏற்படுத்தும். இதை நான் சொல்லலை, டாக்டர்ஸே சொல்கிறாங்க. உடலில் அத்தனை மகிழ்ச்சி ஹார்மோன்களையும் தூண்டிவிடும். அப்போ அந்த டயர்ட்னஸ் போய் அவங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்கிற வாய்ப்பு. அப்போ இதில் இப்போ நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஹார்மோனுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு இப்போ இந்த முத்தங்கள் உதவுகிறதா மருத்துவ மருத்துவர்கள் மருத்துவ விஞ்ஞானம் கூறுகிறது. அதாவது உங்களுக்கு மனச்சோர்வு ஏற்படுவது, மனபயம் ஏற்படுவதற்கு ஒரு காரணம், ஒரு ஹார்மோன் காரணமாக இருக்கணும் இல்லையா? அந்த ஹார்மோனுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு முத்தங்கள் சரியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கார், ஒரு முத்தம் கொடுத்து சரியாயிருவாங்க அப்படின்னு. இதை நான் வந்து ஒரு நடைமுறை உதாரணத்தோடு சொல்கிறேன். எல்லாத்துக்கும் தெரியும் அமிர்தானந்த மயி அம்மா, பொதுவாக அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. ஆன்மீகத்தில் அது ஆன்மீக துறை தனியாக இந்துக்களுடைய கடவுள்களை கும்பிட்றது, இந்துக்களுடைய வழிபாட்டு முறையில் இருக்கிறது அந்த அமிர்தானந்த மையம்மா. அந்த அம்மா தன்னுடைய சீடர்களை பார்த்தவுடன் நெத்தியில் முத்தமிடுவார். இந்த முத்தம் காமத்தில் சேர்வதல்ல, ஆனால் அவருடைய அந்த ஒரு சக்தி இருக்கு இல்லையா, அந்த ஆன்மீக சக்தி, அதை முத்தங்களின் மூலமாக பரிமாறுவார். நான் இந்த தலைப்பில் இந்த சங்கதியை சொல்கிறது யாரும் தப்பாக எடுத்துக்கூடாது. அமிர்தானந்த மையம்மா கொடுக்கறதும் நான் சொல்கிற மற்ற இதுக்கு முன்னாடி சொன்னதோடு இதை நீங்கள் பொருத்தி, அதாவது ஒரே கேட்டகரியில் கொண்டு வர முடியாது. ஆனால் முத்தங்களுடைய வகைகளில் இது ஒன்று. நாமுத்துக்குமாருடைய பாட்டு கூட ஒன்று. முத்தங்கள், அதாவது குழந்தை பெற்ற அப்பாக்களுக்கு தான் தெரியும், முத்தம் காமத்தில் மட்டும் சேர்வதல்ல, தொட்டிலில் ஒரு அர்த்தம். இது வைரமுத்து சொன்னது. முத்தத்திற்கு தொட்டிலில் இருக்கும், தொட்டிலில் ஒரு அர்த்தம், கட்டிலில் ஒரு அர்த்தம் அப்படின்னு வைரமுத்து சொன்ன ஒரு வாசகம் ஞாபகம் வருது. அது பெண் பிள்ளைகளை பெற்ற அப்பாக்களுக்கு தான் தெரியும், முத்தம் காமத்தில் மட்டுமே சேர்வதல்ல, காமத்தில் சேராது சில நேரங்களில் அவர்களுக்கு. சரி, அது வேற பக்கம். இப்போ நம்ம மருத்துவ விழிப்புணர்வுக்கு வருவோம். இந்த உடலுறவுக்கு தயாராகிற ஃபோர் பிளேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த முன் விளையாட்டு காமத்திற்கு, அந்த உடலுறவு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிற ஃபோர் பிளே. இந்த ஃபோர் பிளேயில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது முன் விளையாட்டு அந்த செக்ஸுவலுக்கு. அதில் அந்த அந்த வாசல் திறக்கிறதுக்கு, அதாவது காமத்தின் வாசல்கள் திறப்பதற்கு ஒரு முதல் சாவியே முத்தம்தான். இப்போ நான் உடலை உடல் உறவுக்கு தயாராக இருக்கிறேன் அப்படிங்கிற சிக்னலை உதடுகள் நடத்தும் முத்த நாட்டியம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இதுதான் நான் தயாராகிட்டேன் அப்படிங்கிறதுக்கு. தன் இணையினுடைய ஈரம் மிகுந்த உதடுகள் தீண்டியதும் மூளைக்கு சிக்னல் கிடைக்க வறண்டிருக்கும் உணர்வுகள் கூட ஹார்மோன்களின் உதவியால் நீரூற்றாக பிறப்பெடுத்து தாம்பத்தியத்தை இனிமையாக்கும். நல்லா பார்த்துக்குங்க. ஏற்கனவே அவருக்கு செக்ஸை பற்றி பெரிய ஐடியா இல்லை, கொஞ்ச நாளாக அவர் செக்ஸில் ஈடுபடுறது இல்லை தன்னுடைய வாழ்க்கை துணையோட அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆனால் முத்தங்கள் இடும் பொழுது மனைவியோடு, அதே மனைவியோடு அந்த எதிர்பாலினத்தின் உதடுகள், உதடிலிருந்து உதடில் இருக்கக்கூடிய ஈரம் ஒரு ஆணின் உதட்டில் பட்டவுடன் மூளைக்கு செய்தி அனுப்புகிறது. எத்தனை விந்தையான ஒரு ஒரு நம்ம கேட்கறதுக்கே ஒரு ஒரு வித்தியாசமான விந்தையான ஒரு ஒரு புதிர் ஒரு புதிரான ஒரு இதாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த எச்சில் பட்டவுடன் மூளைக்கு சிக்னல் போகுது. முத்தம் வழியாக ஆனந்தம் பெறும். இந்த பகுதியில் தான் முத்தம், ஒரு ஆணுடைய ஒரு பெண்ணுடைய இந்த பகுதியில் தான் முத்தமிடணும் அப்படின்ற கட்டாயம் எதுவும் கிடையாது. ஆனால் சில அது அவங்கவுங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. ஆனால் சில முக்கியமான இடங்கள் பெரும்பாலானவருடைய கருத்துக்களின்படி முக்கியமான சில உடலினுடைய சில முக்கியமான பகுதிகள் முத்தமிடுவதற்கு ஏற்றதாக இடமாக அறியப்படுகிறது. அந்த வழியை பார்த்தா முத்தம் எந்தெந்த இடத்தில் முத்தம் கொடுத்தால் தன் இணைக்கு பிடிக்கும் அப்படின்னு தொடக்கத்திலேயே கேட்டு தெரிஞ்சுக்கணும். இதை சொல்கிறது கூச்சப்படலாம், ஏன்னா கூச்சங்கள் சிலருக்கு இருக்கும். சிலருக்கு என்ன, எல்லாம் இந்திய குடும்பங்களில் அது ஒரு மெயின் சப்ஜெக்ட், அது உடனே சொல்லிட மாட்டாங்க. ஒரு ஆண் சொல்லிடலாம், முக்கியமாக ஒரு பெண் இருந்தது சொல்ல மாட்டாங்க. அப்போ அது முதல்ல கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு டாக்டர்ஸுடைய அறிவுரை. அது இல்லைன்னா அனுபவத்தின் வாயிலாக தெரிஞ்சுக்கணும், இந்த இடத்தில் முத்தம் கொடுக்கும்போது ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு. அப்போ முத்தமிடம் முத்தமிடலுக்கு ஏற்ற உடல் பாகத்தை இணையை கேட்காமலேயே கண்டறிந்து கொள்வது, அவரை ஆச்சரியப்படுத்துவது கூடுதல் இணக்கத்தை ஏற்படுத்த உதவும் அப்படின்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க. பெரும்பாலானோருக்கு இதில் ரொம்ப முக்கியமான இடம் என்ன அப்படின்னா, பெரும்பாலானோருக்கு கழுத்தினுடைய பின்பகுதி, அந்த பெண் பெண்களுக்கு தான் மே முக்கியமாக அந்த முத்த தீண்டல்கள் பாலியல் உணர்வுகளை அதிகப்படுத்துவதாக ஆய்வுகள் தெரிவிக்குது. ஆணுக்கோ பெண்ணுக்கோ ரெண்டுக்குமே அப்படி வச்சுக்கோங்களேன். கூச்சம் மிகுந்த பகுதிகளில் வழங்கப்படும் கூச்சம் மிகுந்த முத்தங்கள் புதுமையான அனுபவங்களை பரிசளித்து உடலுறவில் உயரத்தை அடைய உதவியாக இருக்கும். கூச்சமான பகுதி, அதை நம்ம இதில் விரிவாக சொல்ல வேண்டியது இல்லை. ஏன்னா பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க தான் இதை பார்க்குறீங்க, இல்லை பருவமடைந்தவர்கள் தான் இந்த வீடியோ பார்க்குறீங்க. அதனால் கூச்சம் மிகுந்த பகுதின்னு உடலில் எந்த பகுதி வேணாலும் இருக்கலாம், யாருக்கும் அது ஆள் ஆளுக்கு மாறுபடும். அந்த கூச்சம் நிறைந்த பகுதின்னு நிறைய தெரிகிற இடத்துல, அறியப்படுகிற இடத்துல, சாரி அறியப்படுகிற இடத்துல முத்தமிட்டால் உங்களுக்கு ஜாக் பேக்ட் அப்படின்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க. அதாவது மிக அவங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துமா, இன்னும் டபுள் ஆகும் உங்களுடைய அந்த இணையுடைய ஆசைகள், அந்த உடல் உறவு தயாரான விதங்கள் வந்து டபுள் ஆகும். மகிழ்ச்சி உடல் உச்சத்தில் வந்து உச்சத்தை கொண்டு போகும். இன்னும் புதுமையான அனுபவங்கள் அது கொடுக்கறதுனால அந்த உயரத்தை உடல் உறவோட உச்சத்தை அடைகிறதுக்கு அது ஒரு வழிவகுக்குது. உடலுறவின் உச்சத்தில் இருக்கும்போது இன உறுப்பு பகுதிகளில் முத்தமிடுவது பெரும் மகிழ்ச்சியை உண்டாக்கும்னு ஆய்வுகள் சொல்லுது. ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. அந்த இன உறுப்புன்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆண் இன உறுப்பு பெண் இன உறுப்பு, அந்த எக்ஸல்யூசிவ் பார்ட்டில் முத்தம் கொடுக்கும் பொழுது அது பெரும் மகிழ்ச்சியை உண்டாக்கும். பல நேரங்கள் மென்மையான முத்தங்கள் பல மாயங்களை செய்யும் அப்படின்னு மருத்துவருடையது. சில நேரங்களில் ஆக்ரோஷமான முத்தங்கள் வித்தைகளை நிகழ்த்தும். இது எது மென்மையான முத்தங்கள் தான் சரி, இல்லை ஆக்ரோஷமான முத்தம் தான் சரின்னு இல்லை, ரெண்டுமே பல மாற்றங்களை ஏற்படுத்தும். எந்த வகையான முத்தங்களாக இருந்தாலும் அந்த இணைக்கு என்ன பிடிக்குதோ வாழ்க்கை என்ன இணைக்கு அது அழுத்த முத்தங்களுடைய அழுத்தத்தையும் இடத்தையும் தேர்ந்தெடுப்பது தான் இது ரொம்ப முக்கியம். நீங்கள் ஆக்ரோஷமான முத்தமோ மெல்லிய முத்தமோ எந்த இடத்தில் அந்த முத்தங்கள் கொடுக்கப்பட்டால் அவர்களுக்கு பிடிக்கும் என்பதை தெரிந்து கொண்டு இணையோடு அதை செய்யுங்கன்னு தான் சொல்கிறாங்க. சரி, இதுக்கு இன்னொரு அடுத்த கட்டம், வயதாயிடுச்சு, தோல்லாம் சுருக்கம் ஆயிடுச்சு, அறுபது எழுபது வயது அடைஞ்சிட்டாங்க. இவங்களுக்கு அந்த வறண்ட தோலில் போய் முத்தம் கொடுத்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? வயதாகி வறண்டு போன அந்த மூளை அந்த மூளையின் அந்த இடத்தில் கூட புதிய சிக்னல் கொடுத்து தூண்டி விடுறது இந்த முத்தங்கள் தான். நீங்கள் வறண்ட தோல் தான் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையின் அந்த கன்னங்களில் முத்தமிட்டால் அது இவ்வளவு வருஷமாக உயிர்ப்பில்லாமல் இருந்த ஆக்சி அந்த சாரி அந்த ஹார்மோன்கள் தூண்டப்பட்டு அது ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதுக்கப்புறம் உள்ளது வேறு, அது அந்தந்த வயதுக்கு தகுந்தது, அதை அந்த இது கொடுக்கும். முதிய வயதில் ரொம்ப வறண்டு போய் தான் இருப்பாங்க. அப்போ காம பரவசத்தை உண்டா, மனைவியின் சுருக்கமான தேகம் காம பரவசத்தை உண்டாக்காது அப்படின்னு அவங்க சொன்னாலும் அவங்களுடைய இளமை இல்லற நினைவுகளை தூசி தட்டி மனசுக்குள்ள மகிழ்ச்சியை பரப்பும் அப்படின்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க. அந்த வயதில் தேவைப்படுவது இப்போ தேவைப்படுவது அளவு கடந்த மகிழ்ச்சி தான், ஏதாவது அறுபது எழுபது வயசில். சரி, இதுக்கு முத்தமிடுறதுக்கு முன்னாடி முக்கியமாக கவனிக்க வேண்டியதாக என்ன சொல்கிறாங்க டாக்டர்ஸு? வாயில் சுத்தம் இருக்கணும். அதாவது பொதுவாக வியாபாரமோ மற்ற பணம் கொடுக்குறவங்கள வாய் சுத்தம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த வாய் சுத்தம் என்பது அங்கே ஓமை, ஒரு ஓமானத்துக்காக சொல்கிறது. இவங்க ஒரு துர்நாற்றம் பிடித்த வாய், இதை கொண்டுட்டு நான் வந்து முத்தம் கொடுத்தா, அவர் அந்த வீடியோவில் சொன்னாங்க, முத்தம் கொடுத்தா நமக்கு வந்து ஆனந்த பரவசம் ஏற்படும், உடல் உறவின் உச்சத்தை அடையலாம்னு சொன்னாங்க. அதனால் நான் வந்து துர்நாற்றம் பிடித்த வா வாடையோட, அந்த வாடை என்னவாகவும் இருக்கலாம், வாயில் இருக்கிற புண் காரணமாக இருக்கலாம், மது அருந்தவர்களாக இருந்தால் அந்த வாசனை இருக்கலாம், சிகரெட்டு குடிக்கிறவங்களா இருந்தால் அந்த வாடை இருக்கும். இது வந்து அவங்களுக்கு நீங்கள் நெருங்கின உடனே விலகத்தான் தோணும். முத்தம் கொடுக்குறதுக்கு இவங்க நெருங்கின உடனே விலகத்தான் தோணும். முத்தத்தினுடைய தனித்துவம்னு அவங்க சொல்கிறதே அந்த சுகந்தம் தான். அதுக்காக சிகரெட்டு குடிச்சிட்டு ஒரு ஸ்ப்ரே அடிச்சுட்டு போகிறவங்களாம் இருக்காங்க. அந்த வாசனை வந்து ஆர்டிஃபிஷியல், அது அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லைன்றதான் டாக்டர்களுடைய கணிப்பு. உடல் உறவுக்கு முன்னாடி குளித்து நல்ல தூய்மையாக உற்சாகமாக எவ்வளோ முக்கியம் உடம்பையோ அந்த வாய் துண்ண வாயில் நல்ல வாசனையோட, வாசனை இருக்கின்ற அவசியம் இல்லை, ப்ரஷ் பண்ணாலே உங்களுக்கு இதாக இருக்கும். பல் பல் துளுக்கிறது இரவு நேரங்களில் பல் துளுக்கிறது ரொம்ப அத்தியாவசியம். சொத்த பல் பிரச்சனைவா, வாய் நாற்றம் ஏற்படுதா, இல்லை வாய் பகுதியில் ஏதாவது வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு பல் மருத்துவரை நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொல்கிறாங்க. ரைட். வாய் சுகாதாரம் தவிர்த்து வயிற்றுப்புண் காரணமாக கூட அந்த வாடைகள் இருக்கலாம், நாற்றம் இருக்கலாம், ஒரு பேட் ஸ்மெல் இருக்கலாம். அதுவும் மருத்துவ காரணங்கள் தான். இதை முதல்ல நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கிடுங்கன்னு சொல்கிறேன். இதை புரிஞ்சுக்கிடுங்க. அதுதான் இதில் ரெண்டுமே முக்கியம். நீங்கள் எந்த இட வாயால் முத்தமிடும் போது அந்த வாய் சுத்தமாக இருக்கணுன்றது முக்கியம். உடலுறவுக்கு முன் புகை பிடித்துட்டு வர்றது, மது அருந்திட்டு வர்றது, சிலவங்களுக்கு அது என்ன ஆயிடுது அப்படின்னா, காலையில் சிகரெட்டு குடித்தாதான் அவங்க வந்து வாஷ்ரூம் டா டாய்லெட் போக முடியும் அப்படிங்கிற நிலைமையெல்லாம் சில ஊருக்கு இருக்கும். புகை பிடிச்சிட்டு தான் போகணும். அது மாதிரி சிலருக்கு சிகரெட் பிடிச்சாதான் அந்த ஆசை வரும், உடலுறவுக்கான ஆசை வரும். அப்படிப்பட்ட ஆண்கள் கூட இருக்கிறாங்க. அப்போது எப்படி சில காலையில் புகை பிடித்தா இது வருமோ அது மாதிரி இதுலேயும் இந்த மாதிரி முத்தம் கொடுக்கறதுக்கு முன்னாடி அல்லது உடலுறவுக்கு தயாராகிறதே சிகரெட்டு குடிக்க குடிக்கிறது தான் அப்படின்னு பண்ணலாம். இது வந்து பழைய திரை திரைப்படங்களில் நம்ம அடிக்கடி இந்த மாதிரி ஒரு காட்சிகளை பார்த்துருக்கலாம். தவறான இந்த போதை பழக்கத்தின் வெளியுறவு தான் இனிமையான இல்லறத்துக்கு உதவும் அப்படிங்கிற டாக்டருடைய ஒரு அறிவுரை. எப்படி அடிக்கடி முத்தம், அதாவது முத்தமிட்ட உடனே உடலுறவு ஈடுபடணுன்ற அவசியம் இல்லை. முத்தங்களை நீங்கள் பரிமாறிக்கொண்டே இருந்தால் என்றைக்கு இணைகிறீர்களோ அன்றைக்கு மொத்தமாக திருப்பி கிடைக்கும் அந்த மகிழ்ச்சி, உடல் உறவின் உச்சநிலை. அப்போது இந்த முத்தமிடுதல் என்பதை நீங்கள் தொடர்ந்து ஒரு ஒரு ப்ராசஸ், அதான் அதே வேலையாக இருக்க வேண்டாம், தப்பாக எடுத்துக்காதீங்க நான் சொல்கிறேன்ட்டு. ஏன்னா இதே வேலையாக இருக்க முடியாது, நம்ம முத்தம் கொடுக்குற வேலையாக இருந்தால் பொழப்பு யார் போகிறது. ஸோ இதை வந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையோடு முத்தங்களை பரிமாறிக்கொள்ளுங்கள் அப்படின்னு மருத்துவர்களுடைய அறிவுரை. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவாக இன்றைக்கி வந்து வீடுகளில் ஏன் இந்த மாதிரி மருத்துவ விழிப்புணர்வு வீடியோக்கள் நான் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருக்கலாம், இதே கேட்டகரியில் இருக்கும். ஏன் அதை நான் அதிகமாக வெளியிடுறேன் அப்படின்னா, வீடுகளில் ஒருவருக்கொருவர் தகவல் பரிமாற்றம் கொள்வது, குறிப்பாக பருவ வயது பெண்ணோ ஆணோ இவர்களுக்கு தகவல் பரிமாற்றம், குறிப்பாக இந்த மாதிரி விஷயங்களை தகவல் பரிமாற்றம் என்பது இருக்காது. அது இந்திய குடும்பங்களில் அதை வந்து ஒரு ஒழுக்கமாகவே கடைபிடிப்பாங்க. இதை பற்றி சின்ன பசங்க முன்னாடி பேசக்கூடாது, அல்ல பெரியவங்கள்ட்ட இந்த மாதிரி நீங்கள் கேள்விகள் கேட்கக்கூடாதுன்னெலாம் பேசுவாங்க. அப்படி ஒன்றும் இல்லை, ஆனால் அதனால் இது தவறான இடத்துல போய் தெரிஞ்சுக்கிற வாய்ப்பு வந்துடக்கூடாது. அதனால்தான் இந்த நம்ம சேனலுடைய சார்பாக மருத்துவ விழிப்புணர்வு அப்படிங்கிற அடிப்படையில் இந்த செய்திகளை வெளியிடுறோம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், Subscribe பண்ணுங்கள், மீண்டும் சொல்கிறேன், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.